ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியை வந்து காட்டுறாங்க. பாட்டி வந்து அப்படியே பதட்டமாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. தாத்தா வந்து பார்த்துட்டு, என்னாச்சு ஈஸ்வரி, என்ன ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பாட்டிக்கு, அதான் கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணோட்டலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நம்ம ஈஸ்வரி பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து எழுந்து போகிறாங்க. எங்கே போகிற அப்படின்னு வந்து தண்ணி குடிக்க போகிறேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து போகிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்கி வராங்க. பார்த்ததும் ராதிகாவை பார்த்து இவங்க முறைக்க, இவங்களை பார்த்து ராதிகா முறைக்க, அப்படியே ராதிகா கண்ணை உருட்டி உருட்டி பார்க்க, ஈஸ்வரி அவங்க முட்டை கண்ணை போட்டு அவங்க பார்க்க, இதை வந்து தாத்தா பார்த்துடுறாரு. என்னாச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்ற மாதிரி தாத்தாக்கு ஒரே யோசனையாக இருக்குது. ராதிகா வந்து ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி அவங்க அம்மாவை வந்து பார்க்க போகிறாங்க. ஈஸ்வரியும் கிச்சனுக்குள்ளார போயிடுறாங்க. அங்கே அவங்க அம்மாவை பார்க்க போனால், என்ன இந்த வேகாத வெயிலில் வந்து வந்திருக்க, வெய்ய கழிச்சாது வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கமலா வந்து சொல்கிறாங்க. உடனே ராதிகா வந்து அங்கே இருக்கவே முடியலம்மா, அதனால தான் நான் இங்கே கிளம்பி வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, மாப்பிள்ளை வந்து விஷயத்தை வீட்டில் சொல்லிட்டாரா, யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க அம்மாட்ட சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது போதுமே, போய் போய் யார்கிட்ட சொல்லியிருக்காங்க பாரு, அதுக்கு அவங்க அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்றாங்க. குழந்தை வந்து கலைக்க சொல்லி சொல்கிறாங்க அப்படின்றாங்க ராதிகா. என்னது குழந்தைய கலைக்க சொல்கிறாரா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க, வா நான் இப்பயே வந்து என்ன ஏதுன்னு கேட்குறவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அம்மா அம்மா இருமா இருமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் குழந்தைய வந்து கலைக்க சொல்லுவாங்க, அதுக்கு மாப்பிள்ளை என்ன சொன்னார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒன்று அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, அவர் என்ன சொல்ல போகிறாரு, அப்படியே பேசாமல் அமைதியாக நிற்கிறாரு, அவங்க அம்மா எது பேசினாலும் அமைதியாக நிற்கிறாரு, இவர்கிட்ட எனக்கு இதாம்மா பிரச்சனையே அப்படின்றாங்க. நல்ல ஆளை பிடிச்சி கல்யாணம் பண்ணப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், இவர் இந்த மாதிரி இருப்பாருன்னு எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதோ பார் ராதிகா, யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த குழந்தைய மட்டும் நீ கலைக்கவே கூடாது, இந்த குழந்தை தான் உனக்கும் அவருக்கும் ஒரு பிடிப்பே, புரியுதா? இப்போ வந்து நீ இந்த குழந்தைய கலைச்சிட்டேன்னு வையேன், அவ்வளோதான், அவர் ஃபுல்லாக அவங்க அம்மா பக்கமும் அவங்க பசங்க பக்கமும் தான் நிற்பார், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கும் அவருக்கும் ஒரு பிடிப்பு வேணாம், இதை வச்சு தான் நீ வந்து உன்னோட வாழ்க்கையவே பார்க்கணும், நாளைக்கு உன்னோட வாழ்க்கையே இந்த குழந்தைய வச்சு தான் இருக்குது, அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, மீறி யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னு வெய், அவ்வளோதான், நான் கொண்டு போய் உடனே போலீஸ் ஸ்டேஷனில் கூண்டோட வந்து போய் உட்கார வச்சிடுவேன், இப்போ கூட நான் வந்து ரெடியாக இருக்கேன், இப்பயே நீ சூன்னு சொல்லு, இப்பயே வந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு அவங்க அம்மா ரெடியாக நிற்கிறாங்க. நல்ல ஒரு பஜாரி குடும்பத்தில் மாட்டிட்டு இருக்காரு கோபி. ஆனால் அவருக்கும் இது ரொம்ப ரொம்ப தேவைதாங்க. ஆவுன்னா போலீஸு கம்ப்ளைண்ட்டு போலீஸ் ஸ்டேஷனு இதுதான் அவங்க அம்மா வந்து சொல்கிறதே. அதுக்கப்புறம் ராதிகா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைம்மா, என்னன்னாலும் சரி இந்த குழந்தைய நான் வந்து கண்டிப்பாக பெற்றுக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக வந்து வாக்கிங் போயிட்டு வராரு கோபி. பார்க்கும்போது அவங்க அம்மாவும் அப்பாவும் ஹாலில் உக்காந்துட்டு இருக்காங்க. உடனே வந்து அவங்க மம்மி பக்கத்தில் வந்து உக்காடுறாரு.
உட்காந்துட்டு சரி மாடிக்கு போகலாம் அப்படின்ட்டு ஸ்டெப்ஸ் கிட்ட போகிறாரு. போனால் ஐயோ போனால் வந்து வீட்டில் வந்து எல்லார்ட்டையும் சொல்லணும்னு சொல்லிட்டு பேயாட்டம் ஆடுவாளே, இப்போ மேலேயும் போக முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸில் நின்றுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. மேலே போகிறதா கீழே வரதான்னு சொல்லிட்டு கரெக்டாக பாக்யா வந்து வராங்க. என்ன இவர் இப்படி நடந்துட்டு இருக்காருன்னு ரொம்ப கேவலமாக பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து பாக்யாவை பார்த்துட்டு என்ன அப்படியே பெரிய இவ மாதிரி பார்த்துட்டு போகிறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ நக்கல் ஆகாது கோபி சார். இப்போ கூட வந்து எப்படி தான் உங்களால் பாக்யா வந்து இவ்வளோ கேவலமாக பேச முடியுதோ, அப்படியே அவ்வளோ இதாக வந்து பார்க்குறாரு, ஏளனமாக வந்து பார்க்குறாரு. ஊரே உங்களை தான் ஏளனமாக பார்க்க போகுது, அடுத்தது பார்த்துட்டே இருங்க. பாக்யா வந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் உடனே கோபி வந்து மறுபடியும் மம்மி பக்கத்தில் உட்கார்றது தான் நம்மளுக்கு சேஃபு, இப்போதைக்கு மாடிக்கு போனால் பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து அவங்க மம்மி பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து ராதிகா ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்கி வராங்க. இவரை பார்த்ததுமே அப்படியே ஒரே ஒரு முறை தான். உடனே வந்து அப்படியே பக்கத்தில் வராங்க, கையில் வாட்டர் பாட்டிலோட தான் வராங்க. நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்றாங்க. தோ இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்துட்டு ஏன் மாடிக்கு வரல அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஓ அதுவா, அது வந்து அம்மாவும் அப்பாவும் இங்கே உட்காந்துட்டு இருந்தாங்களா, அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்னு சொல்லிட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராதிகா உடனே புரிஞ்சுக்கிறாங்க, அவங்களையா ஏமாற்ற முடியும். உடனே கோபி கிட்ட போயிட்டு என்ன வீட்டில் எல்லார்ட்டையும் விஷயத்த சொல்லணும், அதுக்கு பயந்துட்டு தானே மேலே வராமல் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஈஸ்வரி ஒரு பக்கம், ராதிகா ஒரு பக்கம் இப்போ இருக்காங்க. கோபி வந்து நடுவில் இருக்காரு. ஒழுங்கா எல்லாரையும் கூப்பிட்டு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பாட்டி காதில் அது வந்து விழுந்துடுது. சொல்லலைன்னா சொல்லலைன்னா இப்போ என்ன பண்ணிடுவேன், அவன் வந்து சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. அவர் சொல்லி தான் ஆகணும் கோபி, இப்போ சொல்கிறீங்களா இல்லையா எல்லாரையும் கூப்பிட்டு அப்படின்றாங்க. உடனே இந்த பக்கம் ஈஸ்வரி பாட்டி வந்து முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்க சிப்ப அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தாத்தா வந்து இங்கே என்னதான் நடக்குதுன்னு தெரியாமல் தாத்தா வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ராதிகா சொல்லு சொல்லுன்னு சொல்ல, ஒரு பக்கம் ஈஸ்வரி வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்ல, கோபி நடுவில் உட்காந்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து கேட்குறாரு, என்ன நடக்குதாங்க, இவ்வளோ நேரம் வந்து அம்மாவும் பையனும் பேசிட்டு இருந்தாங்க குசு குசுன்ட்டு, இப்போ வந்து நீயும் அதில் வந்து சேர்ந்துட்டியாமா, என்னதாம்மா இங்கே நடக்குது அப்படின்னு ராதிகாட்ட வந்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மாமா, ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்லணும் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இருக்கு, நான் போய் எல்லாரையும் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இனியாவை வந்து கூப்பிடுறாங்க. இனியா வந்து கீழே வராங்க. எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இனியா நீ போய் வந்து செழியன் எழில் எல்லாரையுமே வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் யாரையும் கூப்பிடாத அப்படின்றாங்க ஈஸ்வரி பாட்டி. உடனே ராதிகா வந்து இல்லை இல்லை நான் சொல்கிறேன்ல, நீ போய் கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈஸ்வரி வேண்டான்றாங்க. உடனே வந்து தாத்தா இங்கே என்னதான் நடக்குது அப்படின்றாங்க இனியா. உடனே எனக்கும் அதுதாம்மா புரியல அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. இனியா நான் சொல்கிறேன் என்ன நடக்குதுன்ட்டு, நீ போய் முதல்ல எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எல்லாம் வந்துடுறாங்க. செழியன், ஜெனி, எழில், அமிர்தா எல்லாம் வந்துடுறாங்க. சுற்றி எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. பாக்யா வந்து உள்ளே இருந்து இந்த நடக்கிற எல்லா கூத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஓ விஷயத்த சொல்றதுக்கு தான் இவ்வளோ டான்ஸ் ஆடிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கெத்தாக வந்து பாப்கார்னை வந்து மைக்ரோவேவ் அவனில் வச்சு எடுத்துகிட்டு வந்து அப்படியே கால் மேலே கால் போட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டு என்ன தான் நடக்குதுன்னு பார்க்குறாங்க. கோபி அப்படியே பாக்யா வந்து பார்க்குறாரு. வாங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து கெத்தாக மாசாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே அந்த சீனில் பாக்யாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவலாக இருந்தது. இப்படி தான் பாக்யா வந்து பார்க்கணுன்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு கூப்பிட்டீங்க, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே கேட்குறாங்க. கோபி தான் உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா விஷயம் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து கேட்குறாங்க. அப்புறம் வந்து சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈஸ்வரி பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாற்றி மாற்றி எல்லாரும் கேட்குறாங்க. எங்களுக்கு என்ன வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, எதுக்கு இப்போ கூப்பிட்டு நிற்க வச்சுட்டு இருக்கீங்கன்ற மாதிரி எழில் வந்து கேட்குறாரு. என்ன இந்த வீட்டை விட்டு போகிறீங்களா, வரும்போது என்ன சொல்லிட்டா வந்தீங்க, அதே மாதிரி நீங்கள் பாட்டி கிளம்பி போக வேண்டியதானே அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து எழில் வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்து இவருக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. உள்ளேருந்து அப்படியே ஸ்டைலாக பாப்கார்ன் சாப்பிட்டுட்டே பாக்யா வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே கோபி வந்து அங்கே பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் பாக்யாவை வந்து காட்டுறாங்க அவங்க அம்மாட்ட. உடனே ஈஸ்வரி பாட்டி வேற பாக்யாவை அப்படியே முறைக்கிறாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகாது, அவங்கள முறைச்சி எந்த யூஸுமே கிடையாது ஈஸ்வரி பாட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஜெனி வேற மேலே குழந்தைய தனியாக விட்டுட்டு இருக்கேன், ஏதாவது முக்கியமான விஷயம்னா சொல்லுங்க, நான் போய் குழந்தையாவது இங்கே கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி வந்து இந்த விஷயம் வந்து குழந்தைக்கு வேற தெரியணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா பிடிச்சிடுறாரு. அப்படி என்னதான் விஷயம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் ஏதோ விஷயம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க, இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு பாக்யா வந்து எழுந்து வராங்க. அப்படியே ஸ்டைலாக அந்த கதவு கிட்ட வந்து நிற்கிறாங்க. என்ன இந்த ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறதுக்கு இவ்வளோ பிரச்சனையா அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து கேட்குறாங்க. உடனே கோபிக்கும் பாட்டிக்கும் அல்ல இல்லை, ராதிகாவுக்கு வந்து ஓகேன்ற மாதிரி ராதிகா வந்து நின்றுட்டு இருக்காங்க. உன்னை இனியா சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த விஷயம் என்னன்னு உனக்கு தெரியுமாம்மா, நான் வந்து முதல்ல கேட்டப்போ நீ வந்து அமைதியாகவே இருந்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஆமாம் ஒரு விஷயம் இருக்குதா, என்னன்னு நீயாவது சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பாக்யா வந்து சென்டரில் நிற்கிறாங்க. சென்டரில் வந்து நின்றுட்டு ஒன்றும் இல்லை, வந்து உங்கள் அப்பா மறுபடியும் வந்து அப்பா ஆக போகிறாரு, அவங்க ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து விஷயத்தை போட்டு உடச்சிடுறாங்க. உடனே அப்படியே ஆள் ஆளுக்கு எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஈஸ்வரியும் கோபியும் அப்படியே பாக்யாவை வந்து முறைக்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன மாதிரியான ஒரு ப்ரமோ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். பசங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, எழில் வந்து இதுக்கு மேலே கண்டிப்பாக கோபியை வீட்டில் இருக்க விட மாட்டார். ஆனால் இந்த ரோஷன் கிட்ட கோபியும் ராதிகாவும் இதே வீட்டில் இருக்காங்களா இல்லை வீட்டை விட்டு போகிறாங்களா? இந்த ஈஸ்வரி பாட்டி வந்து கோபியை வீட்டை விட்டு போக விடுறாரா, இல்லை ராதிகா வந்து இத்தனை பேர் முன்னாடியும் கொஞ்சம் கூட வெக்கநாச்சமே இல்லாமல் அப்படியே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க போகிறாங்களான்றதெல்லாம் நம்ம இனிமேல் தான் வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஆனால் ஒரு விஷயங்க, போன வாரம் போட்ட ப்ரமோவை இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக எபிசோடை வந்து ஓட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு வாரமாக ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வீட்டில் சொல்கிற இந்த கதை தான் ஓடி இருக்கு. இனிமேவாவது அடுத்த ஸ்டெப்புக்கு கதை வந்து மூவ் ஆனால் நல்லாயிருக்கும். பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீக் எபிசோட்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.